ஓவராலாக இப்போ நடக்கிற மேட்செல்லாம் பார்த்தா சிஎஸ்கேக்கு சாதகமாக தான் அந்த டபுள் ஸ்பாட் போகுது. ஃபஸ்ட்டும் செகண்டும் இப்போ சிஎஸ்கேக்கு ஓவராலாக கிடைக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஓவராலாக எல்லாத்தையும் தெளிவாக பார்க்கலாம். அப்புறம் வீடியோ போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் கொடுக்குறாங்க, லைக் கொடுத்துருங்க, சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. போவாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓவராலாக ஃபஸ்ட்டு டெல்லி வந்து பேட்டிங் பிடிச்சாங்க. ஓவராலாக ஓப்பனிங்கில் செம்மையான ஃப்ரேசர் மேக்கர். அடுத்து வந்து பவர் பிளேயில் பெருசாக ஒன்றும் பண்ணல போரல். கடைசியாக வந்து செம்மையாக ஆண்டி கொடுத்தாரு. அடுத்த ஸ்டெப்ஸுக்கு கொஞ்சம் நாக்கடிச்சு சூப்பராக விளாண்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்து வந்து நம்ம சஞ்சு சாம்சன் வழக்கம் போல் அதிரடியை காட்ட ஆரம்பித்தார். ஓவராலாக அந்த கேட்ச் வந்து தாங்க இந்த மேட்சையே மாற்றிருக்குன்னு சொல்லணும். ஏன்னா அது ரெண்டு ரீப்ளே போட்டு பார்த்தாங்க, மூணாவது ரீப்ளே போடாமே கொடுத்துட்டாங்க. அதனால தான் கொஞ்சம் சஞ்சு கொஞ்சம் கோவமாயிட்டார். ஏன்னா கொஞ்சம் கூட அதிகமாக பார்க்கவே இல்லை, எடுத்தவங்க அவுத்தவங்க கொடுத்துட்டாங்க டிசிஷனை. கமெண்ட்ரியே சொன்னாருங்க, எதுக்குங்க இன்னும் கொஞ்சம் ரிவ்யூ பார்த்துருக்கலாமேன்னு சொன்னாங்க. அப்புறம் தான் நான் சஞ்சு சாம்சன் அம்பேஸ்லாம் கேட்டார், அதெல்லாம் கொடுக்க முடியாது, ஏற்கனவே ஒரு டைம் தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க சஞ்சு சாம்சனை. அதுக்கப்புறம் நினச்சோம் இங்கிட்டு சிவம் துபே அவரும் அவுட் ஆகிட்டார். அடுத்து பொவலும் பெருசாக ஒன்றும் காலில் இன்னைக்கு ஹெட்மயர் வேலை இல்லை, அதனால் பெருசாக ஒன்றும் ஆபத்து கிடையாது இப்போதைக்கு. ராஜஸ்தான் அந்த ரெண்டு இடத்த பிடிக்க கன்ஃபார்மாக போராடி தான் ஆகணும். ஏன்னா பேக் டு பேக் டூ லாஸஸோடு வராங்க ராஜஸ்தான். இப்போ டெல்லி வந்து கொஞ்சம் மேலே வந்ததுனால இப்போ பிளே ஆஃபுக்கும் அவங்களுக்கு வாய்ப்பு வந்துருச்சு. ஓவராலாக ஜெய் டிசி ஜெயிக்க ஜெயிக்க கொஞ்சம் ஆர்சிபிக்கும் கொஞ்சம் பயம்தான். ஏன்னா இப்போ ரெண்டு மேட்ச் ஜெயித்தா தான் ஈக்குவல் பண்ண முடியும் டெல்லி. அதுக்கப்புறம் தான் நம்ம பிளே ஆஃபே பார்க்கணும். நேற்று ஜெயிக்கலாட்டி இன்னும் கொஞ்சம் வாய்ப்பு இருந்திருக்கும், செமையான வாய்ப்பு இருந்திருக்கும் ஆர்சிபிக்கு. இப்போ கொஞ்சம் ஆர்சிபி கம்மியாக இருக்குது. அடுத்து வந்து நம்ம சென்னையை பார்க்கலாம். ஓவராலாக இன்றைக்கி ராஜஸ்தான் தோற்றுனதுனால அடுத்து இனிமேல் வர போட்டி சென்னை ஜெயிச்சா முதல் ரெண்டு ஸ்பாட் கன்ஃபார்ம்னே சொல்லிடலாம் சென்னைக்கு. ஏன் இப்படி சொல்கிறேன்னா முதல் ரெண்டு ஸ்பாட் கன்ஃபார்ம் முக்கியம், எல்லாருக்குமே இந்த ரூல் வந்து தெரியும். அப்புறம் சென்னை எந்த இடத்த பிடிப்பாங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிட்டு இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க.